பெருமையா இருக்கலாம் நடந்த பெருமை கொஞ்சம் நில்லுமா டீசரம்மா பசங்களுக்கு ஆனா ஆவணா நல்லா சொல்லி தரான் அக்கண்ணாவுக்கு புள்ளி எங்க வைக்கிறதுன்னு நான் சொல்லி தரட்டா

உோம்மேலே கை வச்சிரேன் காடி போலாம் ரெண்டா பூச்சி கத்துதே அந்த காலை

நீ கட்ட வேண்டிய கடன் காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சுன்னு கணக்கு சொல்லுது வாங்கும் போது இருக்கிற அக்கறை கொடுக்கும் போது கூட இருக்கணும் பூச்சி நீ காலாவதியான கணக்கு எப்படி வசூல் பண்ணுவியோ அதே மாதிரி இந்த கணக்கையும் கிட்ட இருந்து வசூல் பண்ணிக்க என்ன சொல்லி போட்டு போறான்னு புரியல வாங்கின கடனை எங்கிட்ட கொடுத்து கழிக்கிறியா இல்ல என் கூட கழிக்கிறியா அப்படின்னு கேட்டு போ சொல்ற உனக்கு எப்படி வசதி உன்ன மாதிரி கேடி கேட்டவனுக்கு முந்தி விரிக்கிறத விட ஊர்ஜனுக்கு கிட்ட கையு எவ்வளவோ மேல இருந்து வச்சாவது இதனால ஊர்ஜனங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா அற்காலி பேத்தி ஆவணமாக தெய்வால டக்கர கவுண்டர் கிட்ட வாங்கின கடனை கொடுக்க முடியாதால ஓய்வு இருந்து வைக்க இருக்காங்க

அந்த எச்சை இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு இருந்து வச்சிருக்கேன் உங்களால உதவிய செய்யணும் பாத்தியாடா தவசி ஒவ்வொருத்தருக்கும் நேரம் ஒரு தடவை தான் வரும் நீ குடுத்த பணத்தை தூக்கி எரிஞ்ச சிரிக்கி இப்ப ஊடு ஊடா இறந்துக்கிட்டு வராளா கொடுத்த காச நோவாம வாங்கி வைக்கிறது விட்டு போட்டு வாங்குற கடனுக்காக வாச வாத்தலாம் ஏறி இறங்கிட்டு இருக்க கூழ் வச்சு குடிக்கவே வக்கல்லாத கழுத காவிரியோட மொய் விருந்து வைக்கிறதுக்கு என்ன வேண்டுமான்னு நினைக்கிற காசுக்கு வக்கில்லாதவளா இல்லாத விழா இருந்தாலும் இந்த கவுண்டச்சிக்கு குறைஞ்சவல்லேங்கிறத காட்டி போட்டு போற ஆத்தியா சாப்பிடுங்க சரி அமைப் போதுங்க வை வைக்க போருங்கள் அமுங்க அப்ப சாப்பிடுங்க ஓ பாயர்சம் கொட்டாங்க யா நேராருதுல்லை உப்பு அதிகமா சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு நல்லது இல்ல புள்ள நமக்கு இந்த நிலைமை வந்ததுக்கு அருளவதே அரிச்சு குடிச்சிருக்கலாம்க்கா அது செய்யறதா ஆத்தா நம்மளை விட்டு போனப்பவே அதை செஞ்சிருப்ப ஆத்த மனசு படி ஆளாக்கி பாக்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டேன் அதுக்காக எத்தனை சோதனை வந்தாலும் நான் தாங்கிப்பமா அம்மணி தெய்வான இப்படி ஆளாளுக்கு மாத்தி மாத்தி அழுதுட்டு இருந்த எப்படி அம்மணி பந்தி முடிஞ்சு போச்சு அம்மணி இலைய நீதானே எடுக்கணும் அம்மணி தே <that> அம்மா என்றா இந்த கிளவி கிடந்து பழச போட்டு தொடச்சுக்கிட்டு இருக்காள் வாக்குறியா இந்த வீட்டுக்காரு போனதுல இருந்து இந்த கட்டில பதினஞ்சு வருஷமா கடப்புல போட்டு வச்சிருந்தேன் இன்னைக்கு சொந்த கொண்டாட நீ வந்துட்டியா அதான் தொடக்கிற இது வாரதாயி இந்த கட்டில இருக்குதே பரம்பரை பரம்பரையா நம்ம குடும்பத்துக்கு வாரிசு கொடுத்த கட்டில இதுல நான் தவம் இருந்து பெத்த என் பையன் தவசி மாதிரி ஒரு பேர பையனை என் கையில கொடுத்து போடும் அதை விட்டு போட்டு சுட்டி தம்பி எல்லாம் இதாட்டி போடாத ஐயா என்ன இந்த பட்டி வட்டால என் பையன் கதையந்தா ஐயா தவசே ஏய், என்னது? எனக்கு ஒரு நல்ல புருஷனா கிடைச்சா ஒத்துருவா காசை இந்த முந்தானேலேயே வாழ்நாள் முழுக்க முடிஞ்சு வச்சு என் புருஷன் கையாலேயே காணிக்கையா செலுத்துறன அந்த பன்னாரி மாரியா பண்ணாரி மாரியாத்திருக்கேன் எந்த மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா ஐயோ அப்படி நான் கட்டி இருக்கிற இந்த சேலை போட்றிருக்கிற நகநட்டு எல்லாமே உங்க ஆத்தா எனக்கு கொடுத்ததுங்கக்கனக்கு என்ன انتாய் வீட்டு சீதனமா என்ன ஏது உமே ஹம் நீயே எனக்கு பெரிய சீதனம் நீ சொல்றவன்ற தாய் வீட்டு சீதனம் ஏர்க்கனவே எங்கட்ட இருக்கு

காலையில் எல்லாரும் ஏலத்துக்கு வந்து சேர்ந்து சாமியோ சின்ன வராருங்க வணக்கம் வணக்கம் உட்காருங்க யோ உனக்கு அறிவு இருக்கா நெத்தில பட்டையா நாமத்தை போட்டு முன்னாடி உட்கார்றைய உன்ன பாத்துட்டு யாராவது ஏலம் கூறுவாங்களா நீ எல்லாம் பின்னால் உட்கார வேண்டிய அடையா எந்த ஆபத்தாக ஏங்க ஏலம் ஆரம்பிக்கலாமா நம்ம குளத்தோட மீன் கான்ட்ராக்ட ஒரு வருஷத்துக்கு சொல்லி அஞ்சு ரூபாய் ஆரம்பிக்கிறேன் ஏலம் அஞ்சு ரூபா நாலாயிரம் ரூபாய் ஐயா நீங்க ஏல எடுக்கிறீங்க அதனால கொஞ்சம் படிப்படியா குறைச்சிட்டு வரல ஐநூறு ரூபாய் ஆயிரம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் என்ன இதுக்கு மேலே கூறப்படியா அப்படி போடு வாழ்க்கையில் பல்வேறு கிடையாது நல்ல வேலை தூரமா போய் தும் சேர்த்து ஆயிரம் அவங்கள எடுத்துக்கிட்டோம் சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் ஒரு தரம் சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் ரெண்டு தரம் சக்கர கவுண்டர் மூணு தரம் சின்ன கவுண்டர் போறாரு வருஷா வருஷம் அவர் எடுக்கிற குளத்தை சக்கர கவுண்டர் எடுத்துட்டாருல அதனாலதான் கோச்சிட்டு போறாரு நினைக்கிறேன் ஏலத்துல போட்ட கணக்கு ஏழா கூட முடிஞ்சு போச்சு பாக்குறீங்களா அவன் ஏலத்துல விளையாடுனது என் காசோட மட்டும்தான் நான் விளையாட போறது அவன் கௌரவத்தோடு மலைச்சாமி விஷயத்தை நான் சொல்றேன் விடுகிறதுக்குள்ள விசுவாசத்தை நீ காட்

ஐயா பெத்ததாய் மாதிரி எங்க குடும்பத்துக்கு சோறு போட்டுச்சு இப்படி அநியாயமா சாலை கிடைக்க இனிமே நாங்க என்ன பண்ண போறோம்னு ஒண்ணும் புரியலையா ஐயா

இப்படி ஒரு காரியத்தை செய்வீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்ல ஐயா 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 ஐயோ யாரு யாரு மேறையா பணி போடுறீங்க இந்த சின்ன கவுண்டராய்யா குடிக்கிற தண்ணியில வெஷ்ட கலந்துட்டாரு எலும்பு இல்லாத நாக்கை வச்சு எப்படி வேணாலும் மடைக்கி பேசுறீங்களா கவுண்டர் நான் சொல்லல இந்த கூட்டத்தை நம்பாதீங்கன்னு நேத்தைக்கு நம்புதீங்க இன்னைக்கு யார வாழிட்டாங்க பாத்தீங்களா யோ காலை வரனது யாருன்னு பஞ்சாயத்து முடிவு செய்யிட்டோம் நாளைக்கு பஞ்சாயத்துக்கு சின்ன கவுண்டர் வர சொல்லு என்ன சொன்ன பஞ்சாயத்துக்கு உரிமை இருக்கு குற்றவாளி யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது பஞ்சாயத்துதான் அந்த பஞ்சாயத்துக்கு நாம மரியாதை கொடுக்கலனா நல்லா இருக்காது பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க

எங்களுக்கு தெரியாதா ஐயா இதெல்லாம் சின்ன கவுண்டர் தோட்டது மறந்துடப்பதாங்க குரத்து வந்து தாங்க எடுத்தோம் பிரசிடென்ட் எல்லாம் சார்ஜிங் இதுக்கு இது எங்கலாம் நம்ப முடியல அக்கா அக்கா பாமா இங்க பஞ்சாயத்து போயிட்டாங்கள எங்க அப்பா வீட்டுல பேசிட்டு இருந்ததே நான் கேட்டேன் மாமாவை பஞ்சாயத்து சிக்க வைக்க போறாங்களா குளத்துல விஷம் கலந்தது மாமான்னு சொல்ல போறாங்க பொய் சாச்சு சொல்ல மலைத்தாமி போயிட்டு இருக்கு எப்படியா பாத்துக்கா

நீ தங்கத்துக்கும் தகரத்துக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்க அவர் மகுட சுடாத அவராச மாதிரி கூட தீங்கு நினைச்சதுல அவருக்கு எதிர பொய் சாட்சி போயிராத உன் வந்து கேக்குற அவருக்கு துரோகம் பண்ணிராத